ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி காலியான ஒரு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. என்ன ஷேப்பில் என்ன சைஸில் இருந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏதாவது வந்து ஒரு காலியாக இருக்கிற பாக்ஸ் வந்து அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுட்பால் வாங்கின பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு கட்டமான ஷேப்பில் நீங்கள் வந்து ஒரு கத்தியை சூடு பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். லைட்டாக கத்தியில் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வீடுகளில் வந்து நிறைய கேரி பேக்கெல்லாம் நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா? கலர் கலராக நிறைய பேக் வந்து வச்சுருப்போம். இப்போ நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்குகிறோம், காய்கறியெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னும் போது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கவர் தான் நமக்கு வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி கவர் எல்லாத்தையுமே நம்ம எங்கேயாவது ஒரு மூலையில் அப்படியே சொருகி சொருகி நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். பார்க்குறதுக்கும் அசிங்கமாக குப்பையாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி இருக்கிற கவர் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக வந்து மடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து பாக்ஸ்குள்ளே நம்ம வந்து வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படுற டைமில் நம்ம வந்து அழகாக அதை எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். சில சமயங்களில் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கூட ஒரு சில கேரி பேக்கை வந்து நம்ம வீட்டில் எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. பேக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே இருந்து நமக்கு பார்க்கறதுக்கு அசிங்கமாகவும் தெரியாது. இது ஒரே இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேகு வந்து நிறையா சேர்ந்து போச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு தேவைப்படுற டைமில் இந்த மாதிரி வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் மாதிரி பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்த்துடலாங்க. நம்மள நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காதில் வந்து ஓட்டை, அதாவது அந்த கம்மல் போடுற இடத்துல அந்த ஓட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நம்ம சின்ன கம்மலே போட்டோம் அப்படின்னா கூட அந்த ஹோல்ஸ் வந்து நல்லாவே பார்க்குறதுக்கு தெரியும் பளிச்சுன்னு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் போட்டிருக்கிறது சின்ன கம்மல் தான். ஸோ அது வெயிட்டும் கிடையாது. ஆனால் நம்ம கிட்ட உத்து பார்க்கும்போது அந்த ஹோல்ஸ் வந்து நல்லாவே தெரியுது. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரியெல்லாம் கம்மல் போடணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் காது வந்து ஓட்டை பெருசாக தெரியும் அப்படின்றதுனால அதை வந்து அவாய்ட் பண்ணுவோம். அதை எப்படி ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து டபுள் சைடு டேப் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக வந்து இதை கட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி சின்ன சைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காது வந்து பெரிய ஓட்டையாக இருக்கிறது தெரியவே தெரியாது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ வெயிட்டான கம்மல் வேணும்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த சிஸ்ஸரோட முனைப்பகுதியை யூஸ் பண்ணி அந்த கட் பண்ண பீஸோட மேல் பக்கத்தில் நான் வந்து ஹோல்ஸ் போடுறேன். நடுவில் போடலை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
மேலே கார்னரில் நான் வந்து சின்னதாக ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இதை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து கம்மல் போடுறோம் இல்லையா, கம்மலுக்கு பின்னாடி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து திருகாணி போட்டுக்கோங்க. இப்போ நான் அது வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக்கிறதுக்காக, அந்த ஓட்டையோட ஹோல்ஸ் வந்து பெருசாக்கிறதுக்காக அந்த தோட்டுக்குள்ளே நான் வந்து நுழைச்சி பார்த்தேன். இப்போது அந்த கம்மலுக்கு பின்னாடி திருகாணி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த நம்ம கட் பண்ணி எடுத்த டேப்பை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து திருகாணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஓட்டையாக இருந்தாலும் காதில் வந்து தெரியவே தெரியாது. சிலர் வந்து ஓட்டை பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தைக்கணுமே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பயத்தில் அதை வந்து தைக்காமையே இருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் வந்து போடுற தோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து நான் இந்த மாதிரி செய்யாமல் போட்டேன் அப்படின்னா ரொம்பவே வந்து என்னோட காதில் இருக்கிற ஓட்டை வந்து பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால நான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னாலே எவ்வளோ பெரிய தோடு வேணும்னாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். காதில் மேலே இருக்கிற அந்த லைட்டாக கூட உங்களுக்கு வந்து எந்த கேஃபும் வந்து தெரியவே தெரியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விதவிதமாக சின்ன சின்னதாக அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி தட்டுலேருந்து பெரிய பெரிய தட்டு வரைக்குமே நம்ம வந்து வச்சுருப்போம். குழம்பு மூடுறது, சாதம் மூடுறது, அந்த மாதிரி நிறைய வந்து மூடி எல்லாமே வந்து விதவிதமாக இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி ஒரே இடத்துல ஆர்கனைஸ்டாக வந்து எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு பேக் மட்டும் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு பேக் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய சைஸாக இருக்கிற கவர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கவருக்குள்ளே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிளேட்ஸு, தட்டு எல்லாத்தையுமே வந்து உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு இடத்துல நம்ம வந்து மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்காது. அதே மாதிரி இடமும் வந்து ரொம்பவே சேவ் பண்ண முடியும். தேவைப்படுற டைமில் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேவைப்படாமல் ரொம்ப ரேராக நம்ம வந்து யூஸ் பண்ணுற பிளேட்ஸ் எல்லாம் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். அதையும் இந்த மாதிரி கவரில் போட்டு எங்கேயாவது நம்ம மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் நீங்கள் வந்து ஒன்றா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரத்தில் முளை விட்டு வந்துடும். அந்த மாதிரி முளைச்சி வந்துடுச்சு, ஒரு மாதிரி பச்சை கலராக மாறிடுச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து சாப்பாட்டுக்கு எடுக்கக்கூடாது, உடம்புக்கு ரொம்பவே கெடுதல். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உருளைக்கிழங்கை மட்டும் நீங்கள் வந்து தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெங்காயத்தை தனியாக வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து ஒன்றா வந்து ஸ்டோர் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு சீக்கிரத்தில் முளை விட்டு வராமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி பூண்டு கொஞ்சமாக வந்து மேலே சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட இப்போ ஒரு உருளைக்கிழங்கு தான் இருந்தது. ஸோ வீடியோக்காக நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். பூண்டு இருந்தது அப்படின்னா 2-3 பல்லு பூண்டை வந்து உருளைக்கிழங்கு போட்டு வச்சிருக்கிற பாக்ஸில் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சீக்கிரத்தில் முளைச்சி வராது.
ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. அரிசி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அரிசிக்கு பதிலாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. அது இன்னுமே வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரிசி வந்து சேர்த்துருக்கேன். அரிசி வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுக்கிற வரைக்கும் விடக்கூடாது. லைட்டாக வந்து சூடேறி வரும்போது நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா சூடு ஏறினதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல மஞ்சளோட வாசம் வந்து நல்லா கமகமன்னு வரும். அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கிண்ணத்தில் இறக்கி நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, கை கால்லெல்லாம் நமக்கு வந்து வலி இருக்குது, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கோம், முட்டி வலிக்குது, கால் வலிக்குது, பாதம் வலிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் இதை கிண்ணத்தில் மாற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு சாக்ஸில் நல்லா சூடாக இருக்கும் போதே கொட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துலலாம் அந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு கை வலிக்குது, கால் வலிக்குது, இல்லை விளையாட போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு ஒத்தடம் கொடுத்து பாருங்கள், நிமிஷத்தில் வலி வந்து காணாமல் போயிடும். இதுவே நீங்கள் வந்து அரிசிக்கு பதிலாக உப்பு சேர்த்துக்கோங்க, அது இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டிப்ஸை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.